எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும்
ஆலங்கேணியை பிறப்பிடமாகவும் செம்மன்குன்றை வசிப்பிடமாகவும் கொண்ட நடேசு பூமணி 2.12.2024 அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற செல்லையா செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற வைத்திலிங்கம் அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடேசுவின் அன்பு மனைவியும், பாலச்சந்திரன் செம்மன்குன்று, காலஞ்சென்ற புவனேஸ்வரி செம்மன்குன்று மற்றும் குகநாதன் உடையார்கட்டு, தவமலர் வவுனியா, வேவிமலர் நெடுங்குளம், கோடீஸ்வரன் கனடா, ரதிமலர் செம்மன்குன்று, ராசமலர் பூநகரி வைத்தியசாலை ஊழியர் ஆகியோரின் அன்பு தாயாரும், ஈஸ்வரி யோகராணி சமுத்தி உத்தியோகத்தர் புதுக்குடியிருப்பு, ராமச்சந்திரன், புஷ்பராசா, பாஸ்கரன் டிலான் சூப்பர் மார்க்கெட் பூநகரி, ராஜ்குமார் MOH office officer, பஞ்சு கனடா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கயலக்சன், காலஞ்சென்ற சுயன் மீனலோகினி மற்றும் கலையழகன், குயிலினி, கீர்த்தி, தேனுஜன், வினோ, விது, ரனுஜா, வானுகன், ஷாலினி, நிஷாந்தன், டிலான், தரணீஷ், யதுர்சா, ஷமிஷன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் சுவினின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 3.12.2024 நாளை காலை 11 மணியளவில் அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று உடலம் தகன கிரியைகளுக்காக செம்மன்குன்று இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
ஆளால ஒஞ்சேருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.